நம்மளுடைய சேனல் எப்போ நல்லா ரீச் ஆச்சு அப்படின்ட்டு பாத்தீங்க அப்படின்னா, குறிப்பா இல்ல மெஞ்ஞானபுரம் அசனம் போட்டதுனாலன்னு சொல்லிட முடியாது.
மெஞ்ஞானபுரம் அசனம் போட்டதுனால.
ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய இருக்கு. நிறைய பேர் அப்படி நினைச்சுக்கிறாங்க. நம்ம நம்ம ஏரியா மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லாவே இங்க இருந்து வேலூர்ல இருந்து கால் பண்றவங்க, திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்து கால் பண்றோம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கரெக்ட். ஜே ஜேகேஎம் டிவி ஜோஷுவானன் தான் ஃபர்ஸ்ட் லைவுக்கு என்ன கூப்பிட்டு போனது.
கரெக்டா. ம்
கயத்தா இருக்கு. அப்போல்லாம் கரெக்டா நான் காலேஜ் முடிச்சுட்டு வந்த டைம், ஆராதனை உள்ள இடங்கள் பண்றான், ஹேண்ட் கேமரா வச்சு எடுத்து சுத்திட்டு இருக்கான் சர்ச் ஃபுல்லா அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த VISION Media channel மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கிறோம். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம VISION Media சேனலை சுற்றி சும்மா அரசல் புரசலாம் நிறைய காரியங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது பின்னால் என்ன நடந்துச்சு, எது உண்மை என்னங்கிறது நம்ம எங்களுக்கும் தெரியாது, உங்களை பலருக்கும் தெரியாமல் இருந்துக்கலாம். அதை பற்றி தான் இப்போ என்னங்கிறது நாங்களும் கேட்க போகிறோம். எங்க கூட சேர்ந்து நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம அரசல் புரசலாம் பேச வேண்டாம்.
கண்டிப்பா
நீங்க வந்து VISION Media அப்படிங்கிறது எப்படி ஆரம்பிச்சது, எப்போ ஆரம்பிச்சது?
சில கான்ட்ரவர்சியலான இதை பத்தி நாம பேச போறோம் இப்போ, சரியா? ஏன்னா நிறைய பேருக்கு இதுல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி தெரியல. நம்ம இந்த டைம்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது என்னோட கடமையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி பாத்தீங்கன்னா, நீங்க அதை நம்ம பின்னாடி பேசலாம். இப்போ நீங்க கேட்டது வந்து பாத்தீங்கன்னா VISION Media நம்ம எப்படி ஆரம்பிச்சோம், எப்ப ஆரம்பிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரம், அதாவது சொல்ல போனா லாக்டவுனுக்கு முன்னாடியே.
கொரோனா டைம்ல முன்னாடியே
ஆமா, லாக்டவுன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த கொரோனா அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பாத்தீங்கன்னா VISION Media நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அப்போ அதை பத்தி நம்ம லேட்டரா கூட நிறைய பேசலாம். ஸோ அந்த டைம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அதாவது குறிப்பா சொல்ல போனா நான் என்னோட காலேஜ் யூஜி டிகிரி முடிச்சு வந்து உடனே பை காட்ஸ் கிரேஸ் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணது. அப்போ பாத்தீங்கன்னா நான் நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுல ஒன் ஆஃப் the ஒர்க்ஸா இருந்தது நம்ம VISION Media. அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம பண்ணிட்டு இருந்தோம்.
நிறைய ஒர்க்ஸ்னா என்ன மாதிரி ஒர்க்ஸ்? பர்சனல் ஒர்க்ஸா அல்லது இல்லை சர்ச் ரிலேட்டடான ஒர்க்ஸா?
அதாவது சொல்ல போனா இப்போ எப்படி சொல்றது, இப்போ நான் நான் பர்சனலா பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நம்ம பொதுவாக ஒரு பிசினஸை தான் பண்ணது. விஷன் ஆர்கெஸ்ட்ரா, நம்ம கச்சேரி, இந்த கலைஞர்கள்ல, சர்ச்சஸ்ல இந்த மாதிரி ஆர்கெஸ்ட்ரா ஒரு கரைக்கு பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
இது இல்லாம நிறைய இந்த சாஃப்ட்வேர் டெவலப், ஏன்னா நான் பிசிஏ முடிச்சிருந்தேன் யூஜி. ஸோ பிசிஏ முடிச்சனால சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ல நிறைய சர்ச்சஸுக்கு இந்த அசனம், பில்டிங், இந்த மாதிரி காரியங்கள் நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி இது நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருந்ததுனால அதுல ஒன் ஆஃப் the இது வந்து VISION Media நான் அப்போ ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. குறிப்பா சொல்ல போனா யூஜி முடிச்சுட்டு வந்ததை வந்த வருஷம்.
அசனம் பில்டிங் வந்து அப்பவுமே ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாண்ணே, அதாவது எனக்கு நான் ஏன்னா நான் தேர்ட் இயர்ல பண்ண ப்ராஜெக்ட் வந்து அது ஒரு மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடான ப்ராஜெக்ட். அது எனக்கு வந்து இந்த அசனம் பில்டிங்லாம் பண்றது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. அப்போ அதனால நான் அதை வந்து நம்ம மெஞ்ஞானபுரம் சர்ச்ல கூட ஒரு டைம் வந்து நான் என்னால முடிஞ்ச அந்த ஹெல்ப்பை ஒரு ஒரு வருஷம் அசனம் பில்டிங் பண்ணி கொடுத்துருந்தோம்.
ஃபுல் பில்டிங் ஒர்க்குமே நீங்கள் தான் பண்ணீங்க?
டொனேஷன் கொடுக்கறது, வரி கொடுக்கறது, அந்த மாதிரி அந்த பில்டிங் அன்னைக்கு காலையில உட்காந்துட்டு நைட்டு தான் கிளம்புன மாதிரி ஃபுல்லாவே வந்து மக்கள் வந்துகிட்டே இருப்பாங்க, பில்டிங் போட்டுட்டே இருந்தோம் ஒன் டே ஃபுல்லா.
ம் ம் ஒன் டே ஒன் டே ஃபுல்லாக அது.
ஆமா, இந்த பில்டிங் இதான் அப்போ இது ஒன் ஆஃப் the இதெல்லாம் நான் பண்ணது. அது
அந்த டைமில் தான் அதுக்கப்புறம் தான் அந்த விஷன் மீடியாங்கிறத ஒன்று உருவாக்குனீங்களா? அப்போவே நேம்லாம் வச்சாச்சா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்லேயே விஷன் மீடியாங்கிற நேம்லாம் வச்சு
ஆக்சுவலா இப்போ இந்த விஷன் அப்படிங்கறது வந்து என்னன்னு சொல்ல போனோம் அப்படின்னா, எங்க அப்பாவுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த ஊழியம் விஷன் ஆஃப் ஜீசஸ் மினிஸ்ட்ரிஸ், அதாவது தமிழ்ல இயேசுவின் தரிசன ஊழியங்கள் நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்தாங்க ஆண்டவர். இந்த நாளிலும் நம்ம நாற்பத்தி நாலாவது ஸ்தோத்திர பண்டிகை கூட நம்ம கொண்டாடி இருந்தோம், உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது அந்த பார்ட் ஆஃப் அதுல இருந்து ஒரு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மினிஸ்ட்ரியா தான் நம்ம VISION Media அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்துருக்கோம்.
Vision of Jesus Vision Media அதுல இருந்தே அப்படியே
யா, அதுல உள்ள மீடியா டிபார்ட்மெண்ட்டை நம்ம ஆரம்பிச்சது அது இன்னைக்கு எப்படி இருக்கு.
இங்க உங்களுக்கு ஆரம்ப ஸ்டேஜ்ல இந்த விஷன் மீடியாவுக்கு ஆரம்ப ஸ்டேஜ்ல பேக் போனா இருந்தது யாருன்னு உங்களுக்கு?
ஜேகேஎம் டிவி அப்படிங்கிற ஒரு சேனல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதோடைய உரிமையாளர் நம்ம நன் நம்ம திரு ஆமா நம்ம அண்ணன் ஜாஷா அவங்க இந்த நேரத்துல நான் பதிவு பண்ணி ஆகணும்.
திருவாளர் சாசுவா அவர்கள்
நான் யார் கேட்டாலுமே ஆக்சுவலா அதை சொல்றது உண்டு. ஏன்னா அந்த டைம் வந்து எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதே ஜோஷா அண்ணன் தான். ரொம்ப க்ளோஸ் எனக்கு சின்ன வயசுல இருந்தே அண்ணன். நான் என்ன நான் என்ன ஸ்கூல்ல கொண்டு விடுறது கூப்பிட்டு வர்றது எல்லாமே அண்ணன் தான். அப்ப நம்ம ஊழியத்துல இருந்தாங்க. அந்த டைம் ரொம்ப நல்லா க்ளோஸா இருந்தனால அண்ணன் எனக்கு இது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டதே ஜோஷா அண்ணன் தான். ஸோ அண்ணன் தான் என்ன உள்ள கொண்டு வந்தான். உள்ள கொண்டு வந்து இந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ ஐடியா கொடுத்ததுல ஒரு ஒரு எண்பது சதவீதம் காரணம் ஜோஷா அண்ணன் அப்படின்னு நான் சொல்லி ஆகணும். நம்மளுடைய சேனல் எப்போ நல்லா ரீச் ஆச்சு அப்படின்ட்டு பாத்தீங்க அப்படின்னா, குறிப்பா இல்ல மெஞ்ஞானபுரம் அசனம் போட்டதுனாலன்னு சொல்லிட முடியாது.
நெஞ்சாபுரம் அசனம் போட்டதுனால
ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய இருக்கு. நிறைய பேர் அப்படி நினைச்சுக்கிறாங்க. இப்ப நீங்க நினைக்க சொன்ன மாதிரியே நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க மெஞ்ஞானபுரம் அசனத்தை நம்ம கவர் பண்ணனாலதான் நம்மள நிறைய பேர் தெரியுது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. பட் அப்படி இல்லை. உண்மையை சொல்ல போனா நம்ம அந்த லாக்டவுன் டைம்ல, லாக்டவுன் ஆரம்பிச்ச காலகட்டத்துல நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி மெஞ்ஞானபுரம் சர்ச்சுக்கு ரிலேட்டடா நிறைய காரியங்கள் நம்ம கவர் பண்ணோம்.
ம்
அது மெஞ்ஞானம் சர்ச் மட்டும் இல்ல, சுற்றுவட்டார நிறைய சர்ச் கவர் பண்ணியிருந்தோம். அதாவது அந்த ஆராதனைகள்லாம் எடுத்து நிறைய ஒளிபரப்பு பண்ணோம், எடுத்து ரெக்கார்ட் பண்ணி நம்ம அவங்கவுங்க யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்தோம். இதில் விட்டு
சொல்ல போனா அந்த டைம்ல லாக்டவுன் டைம்ல வந்து எந்த சர்ச்லயுமே அலோடு இல்லை, மக்கள் கிடையாது.
இல்ல
அப்ப நம்ம கேமரா மூலமா லைவ் மூலமா தான் நடந்துட்டு இருந்தது. நிறைய இடத்துல லைவ்ல நடந்துச்சு, இல்லைன்னா ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா அந்த டைம் வந்து லாக்டவுன்ல நீங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு ஆராதனைகளும் மக்கள் வராம ஆலயங்கள்லாம் பூட்டப்பட்டிருந்த நாட்கள்ல நம்ம சர்ச்சுக்குள்ள அது வித் பெர்மிஷன்ஸ் அந்த டைம் வந்து நம்ம உள்ள சர்ச்சுக்குள்ள கேமரா மட்டும் வச்சு ஆலய குருமார்கள் கொயர் மட்டும் இருப்பாங்க. சில இடத்துல கொயர் கூட இல்ல, குருமார் மட்டுமே இருந்து நடத்துன இடங்கள்லாம் இருக்கு. அதை நம்ம எடுத்து ஒளிபரப்பு பண்ணி நேரடி ஒளிபரப்பு பண்ணோம், ரெக்கார்ட் பண்ணி கூட எடுத்து போட்டுருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் ஒரு சைடு நடந்துட்டு இருந்தது. இன்னொரு சைடு என்ன நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா, நம்ம பாத்தீங்கன்னா அப்ப நம்ம அந்த நீங்களும் பாடலாம் ஷோலாம் பண்ணது. குறிப்பா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது அந்த டைம்ல அது நமக்கு கொஞ்சம் நல்ல பீக் கிடைச்சிச்சு. முக்கியமா அதுக்கு அந்த இதை மோட்டிவேட் பண்ணாதான் நம்ம ஜோஷோன்னு ரொம்ப சொன்னாங்க, என்ன ஜெஃப்ரி இந்த மாதிரி ஒரு ஷோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாப்ல.
ம்
அது நான் வேண்டாம்னு சொன்னேன். இல்ல நீ பண்ணு உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஷோனே தான் ரொம்ப என்கரேஜ் பண்ணாப்ல. சரி ஓகேன்னு சொல்லி அப்படி ஒரு அற்பமா நம்ம ஆரம்பிச்சதுதான். ஏன்னா அப்போ பாத்தீங்கன்னா உண்மை சொல்ல போனா நம்மகிட்ட அப்ப கேமரா கூட கிடையாது.
நாங்களும் கிடையாது.
ஆமா,
நாங்களாம் அப்புறம் அந்த நடந்துட்டு இருக்கும்போது உள்ள வந்தோம்னு நினைக்கிறேன்.
யா கரெக்ட். அந்த டைம் வந்து இதே இடத்துல நம்ம மீட் பண்ணுவோம்.
ஆமா, செகண்ட் எபிசோட தேர்ட் எபிசோட போயிட்டு இருக்கும்போது நான் உள்ள வந்தோம்.
சரி, செகண்ட் எபிசோட்ல இதுல குறுக்க ஓடி இதே மாதிரி நடந்துட்டு இருக்கோம், குறுக்க ஓடி விளாண்டோம். ஆமா, குறிப்பா சொல்ல போனா நம்முடைய வே நீங்களும் பாடலாம் அந்த பாடல் போட்டி மற்றும் வேத வினா போட்டி, பைபிள் குவிஸ், அதுலயே நிறைய ப்ரோக்ராம், நிறைய காம்படிஷன்ஸ் எல்லாம் ஆன்லைன்லயே வச்சிருந்தோம்.
ம்
லைக் யூடியூப் லைவ்ல பார்த்துட்டு முக்கியமா அதுலயும் சொல்ல போனா நம்மளுடைய நிகழ்ச்சிகள் எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம ஜேகேஎம் டிவி சேனல்ல ஒளிபரப்பாயிட்டு இருந்துச்சு. மற்றும் இதர இன்னும் நிறைய லோக்கல் சேனல்ஸ்ல ஒளிபரப்பாயிட்டு இருந்துச்சு. நமக்கு நிறைய ஆடியன்ஸ் இருந்தாங்க அந்த டைம். நிறைய அந்த காலர்ஸ்லாம் கூட பாத்தீங்கன்னா நிறைய மா வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். ஸோ நம்ம குறிப்பிட்ட நம்ம நம்ம ஏரியா மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாவே இங்க இருந்து வேலூர்ல இருந்து கால் பண்றவங்க, திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்து கால் பண்றோம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரீச் இருந்துச்சு. இது ஒரு சைடு நம்ம பண்ணிட்டு தான் இருந்தோம். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணது வந்து மக்கள் நமக்கு கொஞ்சம் ரீச் கிடைச்சது அந்த டைம்.
அது எல்லாத்துக்குமே அந்த டைம்ல பிரைஸ் வேற கொடுத்து எல்லாமே அது
ஆமா, டெஃபினெட்லி. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் உண்மையை சொல்ல போனா அந்த ப்ரைஸ்ல நிறைய கொடுத்தோம். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் ப்ரைஸ் நிறைய ப்ரைஸஸ் கொடுத்தோம். அதுல ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்துல நிறைய நம்ம கை காசு போட்டு தான் நம்மளுக்கு ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தோம். சரி, நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்காரு, நம்ம ஓரளவுக்கு அந்த டைம்ல நிறைய சர்ச்சஸ் எல்லாம் போயிட்டு இருந்தோம். நிறைய அது மூலமா நமக்கு ஒரு இன்கம் வருது. அந்த இன்கம் ஒரு ஊழியமா பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த கிஃப்ட்லாம் முக்கியமான கை காசு தான் போட்டு நிறைய பண்ணோம். அதுக்கப்புறம் சில ஸ்பான்சர்ஸ் இருந்தாங்க. சில அதுக்கப்புறம் நம்ம லைவ்லாம் பார்த்துட்டு தம்பி இந்த மாதிரி உங்க ஊழியத்துக்கு நான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கேட்டாங்க. நானும் இல்லை அப்படி நாங்கள் வாங்குறது இல்லை, சில ஃபர்ஸ்ட் சொல்லி பார்த்தேன், இல்லை கண்டிப்பா வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் பேர் கொடுத்தாங்க. அப்புறம் எனக்கு அது யூஸ்ஃபுல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் லைவ்லேயே நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், இந்த மாதிரி யாரும் ஸ்பான்சர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க ஸ்பான்சர் பண்ணலாம், நம்மள தொடர்பு கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த மாதிரி ஊழியங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அறிவிச்சது. அதுல இருந்து ஒரு பைசா கூட நம்ம எங்கேயுமே எடுத்து செலவு பண்ணல. செலவு பண்ணது எல்லாமே நம்ம கை காசு தான்.
அதில் மறக்க முடியாத முடிஞ்ச உடனே ஒரு மிச்சரும் காரச்சோறும் தருவாங்க. சூப்பர்.
ஆமா, அது நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும்.
எல்லாம் எப்படா முடியும், எப்படா அந்த காரட்டி.
ஏன்னா எப்பவுமே
சரி, இப்படி ஆரம்பிக்கப்பட்ட பேக் போன்ல ஆரம்பிக்கப்பட்ட VISION Media மெஞ்ஞானபுரத்துல Meignanapuram Saint Paul's Church, இந்த இதுக்கு உள்ள கனெக்டிவிட்டி என்ன? Vision Media to Saint Paul's Church.
எனக்கு அதுக்கு மேல ஒரு டவுட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் லைவ்னு போட்டது அங்கதானா, இல்ல அதுக்கு முன்னாடி நீங்க லைவ் போட்டுட்டு இருந்தீங்களா?
இல்ல அதுதான் இப்போ ஃபர்ஸ்ட் லைவ் அப்படின்னு சொல்லிட்டு நான் அபிஷியலா பண்ணது அப்படின்னா அபிஷியலா பண்ணது அப்படின்னா அதுக்கு நம்ம ஜோஷோ அண்ணன் தான் என்ன கூப்பிட்டு போனாங்க. J
ம்
Karthik Gamaliel Kayathar.
K correct, J J K M T V Joshua அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் லைவுக்கு என்ன கூப்பிட்டு போனது.
ம்
கயத்தாருக்கு.
ம்
அப்போல்லாம் கரெக்டா நான் காலேஜ் முடிச்சுட்டு வந்த டைம், ஒரு கரெக்டா ஒரு வருஷம் காலேஜ் முடிச்சுட்டு வந்து அந்த ஒரு வருஷம் கேப்புக்குள்ள எக்ஸாக்டா எனக்கு இந்த நம்ம யூடியூப்ல பார்த்தா தெரிஞ்சிடும், அந்த லைவ் இன்னும் இருக்கு.
ம்
ஆமா, அது அன்லிஸ்டட்ல இருக்கும். ஏன் அப்படின்னு நான் பின்னாடி சொல்றேன். ஃபர்ஸ்ட் லைவ்னா அந்த கயத்தாறுல ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் ப்ரேயர். அப்போ அந்த லாக்டவுன் டைம் வந்து கய டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் ப்ரேயர்லாம் பீக்ல இருந்த நேரம்.
ம்
அப்போ அந்த டைம் வந்து ஜோஷுவான்னு அவங்க தலைமையில நம்ம என்ன கூப்பிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு twelve hours fasting prayer live பண்ணும் ஜெஃப்ரி. டுவெல் ஹவர்ஸ் அப்படின்னு முடிச்சேன். அப்புறம் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து பைக்கில கட்டப்பையில கட்டப்பையில
மேபி நான் நினைக்கிறேன் கவர்மெண்ட் லேப்டாப்ல பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். அதாவது என்னோட இன்ஸ்டாகிராம்லயே அந்த போஸ்ட் இருக்கும், ரெண்டாயிரத்தி சம் ஏதோ வருஷத்தை மென்ஷன் பண்ணி அந்த போஸ்ட் இருக்கும்.
ஓ ம்
இன்னுமே ஒரு செல்ஃபி எடுத்து போட்டிருப்பேன். கவர்மெண்ட் லேப்டாப், உண்மையை நீங்க சொன்ன மாதிரி கவர்மெண்ட் லேப்டாப், பக்கத்துல என்னோட ஒரு ஹெச்பி, அது கொஞ்சம் ப்ரொஃபஷனல் லேப்டாப், மற்ற இன்னும் எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ் தான் அப்போ நம்ம யூஸ் பண்ணது.
ம் ம்
அதான் ஃபர்ஸ்ட் லைவ் அஃபிஷியலா நம்ம ஒருத்தங்களுக்கு பண்ணி கொடுத்த லைவ் அப்படின்னா அந்த கார்த்திகா மாலையில மெசேஜ் கொடுத்தாங்க.
கமாலியல்
அந்த டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் பிரேயர். ஆனா என்ன சொல்ல போனா அந்த லைவ்லாம் ப்ராப்பரா ஓடல. ஏன்னா அப்போ நெட்வொர்க் பிரச்சனை.
கிடையாது கிடையாது கிடையாது.
ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம ஃபைவ் ஜி கனெக்டிவிட்டி எங்கேயுமே நெட்வொர்க் கிடையாது. ஸோ அதான் ஃபர்ஸ்ட் லைவ் அஃபிஷியலா.
அந்த டைம் தான் உங்களுக்கு அப்போ லைவுக்குள்ள என்டர் ஆகுறீங்க.
ஆ கரெக்ட். அந்த டைம் தான் நம்ம இந்த லைவ் ப்ராட்காஸ்ட் மீடியாவுக்குள்ள நம்ம வந்து என்ட்ரான நாள்.
ம், ம். அப்- அப்புறம் அதுக்கப்புறம் தான் இங்க உள்ளுக்குள்ள நம்ம ஏரியாக்குள்ள ம மெஞ்ஞானபுரத்துல. அப்போ ஃபர்ஸ்டே பார்த்தா அவுட்டர் தான், கயத்தாறு தான்.
எல்லாமே அவுட்டர் தான். அது கயத்தாறு, அது ஆரம்பம் முத நாள் மட்டும் தான்.
ஆ.
அதை தாண்டி அதுக்கப்புறம் நிறைய மீட்டிங் தூத்துக்குடியில, வள்ளியூர்ல, இந்த மாதிரி நிறைய மீட்டிங்ஸ் நம்ம பண்ணியிருந்தோம்.
ம்.
என்ன அப்படின்னா அப்போ ஜேகேஎம் டிவி கிடையாது. அப்போ ஜேகேஎம் டிவிங்கிற பேரு கிடையாது, ஜெயம் டிவின்னு வச்சிருந்தாங்க.
ஆ சரி சரி. ஜெயம்.
நம்ம ஜோஷான ஜெயம் டிவின்னு வச்சிருந்தாங்க.
ஆ
அப்போ ஜெயம் டிவி அப்படின்னா எல்லாரும் ஓரளவுக்கு தெரியும். ஆஹ் அதனால ஜெயம் டிவியில நம்ம லைவ் பண்ணியிருந்தோம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த என்னோட ஃபர்ஸ்ட் லைவ் வந்து இன்ஸ்டாகிராம் பே என்னோட பேஜ்லயே இருக்கும். நீங்க பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு கவர்மெண்ட் லேப்டாப்,
ம், ம். ம், ம்.
அந்த கவர்மெண்ட் லேப்டாப் வச்சு நம்ம அப்போ லைவ் எல்லாம் பண்ணியிருந்தோம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு
செப்டம்பர் இருபத்தி மூணு.
செப்டம்பர் இருபத்தி மூணு. அப்போ அது லாக்டவுனுக்கு முன்னாடி.
ம் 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 முன்னாடி முன்னாடி ம்
ஆமா, லாக்டவுன் முன்னாடி இந்த செப் ரெண்டு என்னோட இன்ஸ்டா பேஜ்ல இன்னமும் பப்ளிக்கா இருக்கு. அது ஒரு சென்டிமெண்டலா அதை வச்சிருக்கேன் நான்.
ம் ம்
ம்.
கரெக்டா எத்தனை வருஷம் தாண்டது கணக்கு பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுனா
பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு
அப்போ
இருபத்தி அஞ்சு முடிஞ்சிச்சு.
இருபத்தஞ்சு முடிஞ்சிட்டு ஏழு வருஷம் முடிஞ்சிட்டு எட்டாவது வருஷம் பறக்க போகுது.
அப்ப கரெக்ட். அப்ப ஏழு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
கம்ப்ளீட்.
ஃபர்ஸ்ட் அபிஷியலா நம்ம லைவ் போனது. ஆமா,
அது என்னப்பா
நெட்டு கிடையாது, ப்ராப்பர் நெட்டு கிடையாது, மோடம் கிடையாது.
ஒன்னும் கிடையாது.
அது இன்புட்டுமே அந்த இது பழைய டிவிடி பிளேயர் இன்புட் மாதிரி இருக்கு.
ஆமா, டிவிடி பிளேயர்ல அந்த டிவி பின்னு,
ஆ.
அந்த கேபிள் டிவி பின் இருக்கு தெரியுமா? நார்மல் ஆர்சிஐ கேபிள் கூட கிடையாது, உருண்டை cable T V pin, audio video sync இருக்காது. அது ஒரு மாதிரி போச்சு. ஐயோ, ஆமா, இந்த மாதிரி இருக்கு.
மறக்க முடியாத நினைவுகள் என்ன
என்னோட இன்ஸ்டா பேஜ்ல இன்னமும் இருக்கு. சப்போஸ் பாக்கணும்னா பாத்துக்கலாம். சரி, இப்போ இப்போ அண்ணன் கேட்டாங்க, மெஞ்ஞானபுரம் சர்ச்சுக்கு உள்ள நம்ம லைவ் பண்ண வந்தது எப்போ அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க.
ஐயப்போ. ஆ
அதுவுமே நம்ம லைவ்ல பார்த்தா தெரிஞ்சிரும். இது நம்ம VISION Media channel நீங்க ஓப்பன் பண்ணி பாத்தீங்கன்னாலே, Vision Media main channel open பண்ணிக்கோங்க. லைவ்ல போயிட்டு ஓல்டஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா
அது பக்கத்தே Subscribe ஒன்று இருக்கும், அதை அமைக்கிக்கோங்க.
அது நம்ம மக்கள் எல்லாம் பண்ணிருப்பாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் லைவே பாத்தீங்கன்னா அப்படி கருப்பா தான் ஆரம்பிக்கும். ஆமா, கருப்பா தான் ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம அப்போ அந்த வருஷம் அப்படித்தானே.
அப்போ அந்த தம்ப்நெயில்.
சொல்ல போனா இது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு அதுல இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஃபர்ஸ்ட் லைவ் வந்து நம்ம சர்ச்சுக்காக போட்டதுன்னு சொல்லிட முடியாது.
ஆ ஓகே ஓகே, அதான் ஃபர்ஸ்ட். ம் ம்
ஏன் அப்படின்னா இதுல தான் ஒரு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இது நம்ம விஷன் மீடியாவா ஆரம்பிச்சதுதான் இது. இதுல அதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் இப்ப நீங்களும் உள்ள பாக்குறவங்களுக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு பொருளும் எனக்கு சொந்தமான பொருளே கிடையாது. கேமரா கொடுத்து பெரிய உதவி செஞ்சது யாருன்னா நம்ம தேவதாசனே. ஆஹ் ஆராதனை உள்ள இடைஞ்சல் பண்றான், ஹேண்ட் கேமரா வச்சு எடுத்து சுத்திட்டு இருக்கான் சர்ச்சு ஃபுல்லா அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெஃப்ரி ஆலயத்து பேர சம்பாதிக்கான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. அதனால நான் அந்த டைம் கூட ஒரு மீம்லாம் கூட போட்டேன். அந்த ஒரு கோடி ஒரு கோடி நீ பார்த்த.